மாகாண அரசியல் கட்சிகள் பொதுக்கூட்டங்களை நடத்த அனுமதி வழங்குவதில் பின்பற்ற வேண்டிய விதிகளை தமிழக காவல்துறை வகுக்க வேண்டும் என்று மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ளது. பொதுச் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டால் இழப்பீட்டை எவ்வாறு வசூலிப்பது என்று யோசித்த நீதிபதி என். சதீஷ்குமார், அரசியல் கட்சிகள் ஒரு குறிப்பிட்ட தொகையை வைப்புத் தொகையாகச் செலுத்த வேண்டும் என்ற நிபந்தனையை விதிக்கலாம் என்றும், பொதுச் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டால் அந்தத் தொகையை இழப்பீடாக பயன்படுத்தலாம் என்றும் பரிந்துரைத்தார். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தாக்கல் செய்த மனுவின் விசாரணையின்போது இந்த பரிந்துரைகள் வழங்கப்பட்டன. அந்த மனுவில் அரசியல் பிரச்சாரங்கள் நடத்த தங்கள் கட்சி அளிக்கும் விண்ணப்பங்களை அனைத்து கீழ்நிலை அதிகாரிகளும் நீதிமன்றம் நிர்ணயித்த காலக்கெடுவுக்குள் நியாயமான, ஒரே மாதிரியான மற்றும் பாகுபாடற்ற முறையில் கருதி அனுமதி வழங்க காவல்துறை தலைமை இயக்குநருக்கு உத்தரவிடக் கோரப்பட்டிருந்தது. கட்சியின் துணைப் பொதுச் செயலாளர் C T R Nirmal Kumar தாக்கல் செய்த மனுவில், கட்சியின் முன்னெப்போதும் இல்லாத வளர்ச்சி தமிழ்நாட்டில் உள்ள ஆதிக்க அரசியல் குடும்பத்திடமிருந்து எதிர்ப்பை தூண்டியுள்ளது என்றும், அவர்கள் கட்சியின் ஜனநாயக நடவடிக்கைகளுக்கு தொடர்ந்து இடையூறு விளைவித்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். சட்டப்பூர்வமான அனைத்து தேவைகளுக்கும் இணங்கினாலும் அரசியல் நிகழ்வுகளை நடத்துவதற்கு காவல்துறை அதிகாரிகளிடமிருந்து சட்டப்பூர்வ அனுமதியைப் பெறுவதில் கட்சித் தொண்டர்கள் அடிக்கடி தேவையற்ற சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. மேலும் மற்ற அரசியல் கட்சிகளுக்கு தாராளமாகவும் சாதகமாகவும் அனுமதி அளிக்கும்போது இந்த கட்சிக்கு மட்டும் பாகுபாடான மற்றும் சுமையுள்ள கட்டுப்பாடுகளை காவல்துறை விதிப்பதாகவும் வாதிடப்பட்டது. இந்த கடுமையான வேறுபாடு கட்சிக்கு இழைக்கப்படும் பாகுபாட்டை அடிக்கோடிட்டுக் காட்டுவதாகவும் வாதிடப்பட்டது. கட்சியின் மீது விதிக்கப்பட்ட சில நிபந்தனைகளுக்கு கண்டிப்பாக இணங்குவது இயலாது என்றாலும், அமைதியையும் ஒழுக்கத்தையும் பேணுவதற்காக கட்சி அந்த நிபந்தனைகளுக்கு கண்டிப்பாக கட்டுப்பட முயற்சிப்பதாகவும் சமர்ப்பிக்கப்பட்டது. நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் கட்சியின் முந்தைய நடத்தையைச் சுட்டிக்காட்டிய மனுவில், அரசியல் செல்வாக்கின் கீழ் செயல்படும் காவல்துறை அதிகாரிகள் உண்மையான கோரிக்கையை நியாயமான மற்றும் வெளிப்படையான முறையில் பரிசீலிக்கத் தவறியதாக சமர்ப்பிக்கப்பட்டது. கட்சியின் சட்டபூர்வமான அரசியல் நடவடிக்கைகளைத் தடுக்கும் நோக்குடன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துவது அரசியலமைப்பின் சரத்து பதினான்கு, பத்தொன்பது ஒன்று ஏ மற்றும் பத்தொன்பது ஒன்று பி ஆகியவற்றின் அப்பட்டமான மீறல் என்றும் சமர்ப்பிக்கப்பட்டது. இது தொடர்பாக தாங்கள் கோரிக்கை வைத்த போதிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் உயர் நீதிமன்றத்தை அணுக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்றும் கட்சி மேலும் சமர்ப்பித்தது.
இன்று அந்த மனு விசாரணைக்கு வந்தபோது கூடுதல் அரசு வழக்கறிஞர் ராஜ் திலக் நீதிமன்றத்தில் கட்சிக்கு அனுமதி மறுக்கப்படவில்லை என்றும், ஆனால் சட்டம் ஒழுங்கை பேணுவதற்காக சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். கட்சியின் தொண்டர்கள் சமீபத்திய கூட்டத்தில் பொதுச் சொத்துக்குச் சேதம் விளைவிக்கும் விதமாக எவ்வாறு நடந்து கொண்டனர் என்பதைக் காட்டும் புகைப்படங்களையும் வழக்கறிஞர் சமர்ப்பித்தார். கட்சி சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வி. ராகவாச்சாரி, மற்ற அரசியல் கட்சிகளுக்கு விதிக்கப்படாத நிபந்தனைகளை காவல்துறை விதித்துள்ளது என்றும் அவை பூர்த்தி செய்ய முடியாத நிபந்தனைகள் என்றும் வாதிட்டார். வர வேண்டிய வாகனங்களின் எண்ணிக்கை குறித்து நிபந்தனைகள் விதித்துள்ளனர். கர்ப்பிணிப் பெண்களும் மாற்றுத்திறனாளிகளும் வரக்கூடாது என்று கூறியுள்ளனர். அவர்கள் வரவேண்டாம் என்று நாங்கள் எப்படிச் சொல்ல முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு அத்தகைய நிபந்தனைகள் அனைத்து கட்சிகளுக்கும் விதிக்கப்படும் என்றும் அமைதியான பொதுக்கூட்டத்தை உறுதி செய்வதற்காகவே அவை விதிக்கப்படுகின்றன என்றும் நீதிபதி கருத்து தெரிவித்தார். சமீபத்தில் திருச்சியில் நடந்த கட்சியின் பொதுக்கூட்டத்தின் போது ஏற்பட்ட பொதுச் சொத்து சேதத்திற்கு இழப்பீடு வசூலிக்கப்பட்டதா என்றும் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியதுடன் தேவைப்பட்டால் தலையிடுவோம் என்றும் எச்சரித்தது. கட்சியின் தலைவராக விஜய் இருப்பதால் அவரது கூட்டங்கள் சட்டப்பூர்வமான முறையில் எந்த சேதமும் இன்றி நடத்தப்படுவதை அவர் உறுதி செய்ய வேண்டும் என்றும் நீதிமன்றம் வாய்மொழியாக கருத்து தெரிவித்தது. மேலும் கர்ப்பிணிப் பெண்களும் மாற்றுத்திறனாளிகளும் தங்கள் நலனுக்காக கூட்டத்தில் பங்கேற்க வேண்டாம் என்று விஜய் கேட்டுக்கொண்டு மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழலாம் என்றும் நீதிமன்றம் கருத்து தெரிவித்தது. இந்த வழக்கை நீதிமன்றம் மேலும் விசாரணைக்காக செப்டம்பர் இருபத்து நான்கு ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks YouTube சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.